ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து கத்திரிக்காவும் மாங்காவும் வச்சு ஒரு பொரியல் சூப்பராக சாப்பாட்டில் போட்டு பிணைஞ்சி சாப்பிட்ற மாதிரி ஒரு பொரியல் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து இப்போ எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காய்ச்சது கடுகு போட்டுக்கலாம், சீரகம் போட்டுக்கலாம். இப்போ வந்து கடுகு சீரகம் பொரிஞ்சிருச்சு. வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். போட்டு கத்திரிக்காய் போட்டுக்கலாம். சின்ன சின்னதாக நறுக்கி வச்ச கத்திரிக்காய் போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ வந்து மாங்காய் பொடி பொடியாக இருக்குது பாருங்கள், பொடி பொடியாக அரி அரிஞ்சு வச்ச மாங்காய் கொஞ்சம் போட்டுக்கலாம். சின்ன மாங்காயாக ஒன்று டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாட்டுக்கு தயிர் சாப்பாடு, சாம்பார் சாப்பாட்டுக்கு வச்சு கரைச்சிக்கலாம். சாப்பாட்டில் போட்டு கரைஞ்சிக்கலாம். போட்டாச்சு. இப்போ வந்து தக்காளி, சின்ன தக்காளி ரெண்டு எடுத்து வச்சுட்டு அதை எடுத்து கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போ மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். மல்லித்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன். சிம்பிளாக ஈஸியாக செய்யலாம். இது மாங்காய் புளிப்பு இல்லாமல் கொஞ்சம் புளிப்பு கம்மியாக இருக்கிற மாங்காய் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ரொம்ப புளிப்பாக போட்டாலும் இதாக இருக்கும். கொஞ்சம் புளிப்பு கம்மியாக இருக்கிற மாங்காய் போட்டால் நல்லாயிருக்கும். இப்போ வதங்கிடுச்சு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். வேகறதுக்கு தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஒரு மூணு நாலு நிமிஷம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் மிளகுத்தூள் போட்டு இறக்கிடலாம், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் மாங்காய்லாம் வெந்து வந்துருச்சு. இப்போ மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன்.
ரெண்டு கிளறு கிளறி இறக்கிட்டா ரெடி ஆகிடுச்சு. இது கத்திரிக்காயெல்லாம் வேண்டாம்னு சொல்கிறவங்க கூட நல்லா சாப்பிடுவாங்க. நல்லா பாருங்க எப்படி கத்திரிக்காய் நல்லா வெந்து வந்துருக்கு. நாக்குக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்டோம்னா. பாருங்க, கத்திரிக்காய் மாங்காய் பொரியல் தயாராகிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, சூப்பராக வெந்து வந்துருச்சு பாருங்க. சாப்பாட்டில் போட்டு அப்படியே பிணைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம். பாய்.